ரீசார்ஜ் ஆகிக்கிறேன்.
ஒரே ஒரு விஷயம் பாரு, நீங்க என்ன இறைவன் தானே பேசுறீங்க, நீ டவுன்னு சொல்றல, உங்க எல்லாருக்கும் ஒரு தவறான ஒரு சிந்தனை இருக்குது.
ஆமாங்க.
என்னன்னா, இறைவன் இருக்க மாட்டான், ஒரு கண்டென்ட் இருக்குது உங்க எல்லாருக்கும், உண்மைதானே?
ம். ஆமா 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 ஆமா
ஆனா உண்மையிலே சொல்றேன், இறைவனா நீ எப்படி இருக்க மாட்டான்னு நினைக்கிற அவன் அப்படிதான் இருப்பான்.
உண்மைங்க. கண்டிப்பா கண்டிப்பா.
இதுதான் உங்க யாருக்குமே புத்தியில ஏறவே மாட்டேங்குது.
ம்.
நீ இறைவன் சும்மா அவன் அன்பா இருப்பான், அவன் சரியா இருப்பான், அவன் சூப்பரா இருப்பான், அவன் கரெக்டா இருப்பான், அவன மாதிரி பெஸ்ட் பர்சன் கிடையாதுன்னு நினைக்கிறீங்க,
ம். <laughs> ஆமா.
புரிஞ்சுக்கிறீங்களா? ஆனா உண்மையிலேயே நீ சொல்ற இந்த பெஸ்ட் பர்சன் சொல்றது இறைவனா இருக்காது. அது இறைவன் வந்து விலகி அது ஒரு கேமுக்குள்ள போய் அந்த கேமை ஜெயிச்சாதான் அது பெஸ்ட் பர்சன், அப்படிதான் இருக்கும் அது.
ம்.
புரியா சொல்றது?
என்னங்க சொல்றீங்க? திருப்பி சொல்லுங்க. கேம் அவுட்டு.
இறைவன்றவன் ரொம்ப பெஸ்டா இருக்கும், சூப்பரா இருக்கும், அழகா இருக்கும், சரியா இருக்கும், கரெக்டா நடந்துக்கும், அதுதான் இருக்கிறதே பெஸ்டா இருக்கும். அப்படிதான் இருக்கும் இறைவன்றவன் நினைச்சிட்டீங்க. தப்பா இருக்காது, கரெக்டா இருக்கும், ஒழுங்கா நடந்துக்கும், ஒழுங்கா பேசும், எல்லாம் ஒழுங்கா செய்யும். ஒன்லி கரெக்ட்னஸ் தான் அதுல இருக்கும். கொஞ்சம் கூட ஒரு எதுவுமே கரெக்டாத ஒரு பொருளா தான் அது இருக்கும்.
ம்.
உங்களை பொறுத்த சும்மா சொன்னா படத்தோட ஹீரோ மாதிரி தான் அவர் இருப்பாரு.
ம். ஆமா
அதுதான் உங்களோட இது. நீங்க ஒரு வில்லன் ரோல்லையோ ஒரு சைடு ஆக்டர் ரோல்லையோ இல்ல ஒரு அந்த கெட்ட ரோல்லையோ நீங்க இருக்க மாட்டார் அவர். இப்படிதான் உங்க கண்டென்ட், எல்லாரும் கண்டென்ட்டும் இறைவன் அப்படிதான் இருக்கும் நீங்க நினைச்சிட்டீங்க.
ஆமா
இந்த எண்ணம் உங்க எல்லாருக்கிட்டே இருக்கிறதுனால தான் நான் ஏதோ நான் நழுவிட்டேன், நான் நவுந்து போயிட்டேன் அப்படின்னு ஒரு விஷயத்த நீங்க சொல்றீங்க எல்லாரும்.
ஆமா ஆமாங்க.
உண்மையிலேயே பாத்தீங்கன்னா நீங்க சொல்றது எதுக்குன்னா, இந்த விளையாட்டுக்குள்ள இப்ப விளையாடுறோம்ல, இந்த விளையாட்டுல ஜெயிக்கிறது தோக்கிறது இருக்குதுல்ல,
கரெக்டுங்க. ஆமாங்க.
இந்த விளையாட்டுல ஜெயிக்கிறதுக்கு கொடுத்த ஒரு முகம் தான் இந்த நீ சொன்ன முகம். அவர் சரியா இருப்பார், அவர் கரெக்டா இருப்பார், அவர் நேர்மையா இருப்பார், அவர் தான் அழகா இருப்பார், அவர் பெஸ்ட் இல்லை அப்படின்றது தான் இப்ப நீங்க தெரியும் சொன்னது.
ம்.
இது நீங்க வந்து நீங்க உலகில வாழ்க்கை வாழ்ந்து ஜெயிச்சவனுக்கும் சரி, இந்த உலகில வாழும் போது இப்ப இந்த ஆன்மீக பாதையில போயிட்டு நீங்க இறைத்தன்மை எட்டாரு சொல்றீங்களா அதுவும் சரி, புரியுதுங்களா?
ம்.
ஒரு இந்த உலகில் வாழ்க்கை ஒரு படம் நடிச்சு ஒரு ஹீரோவா மாறுறாருல அவரை சொல்றீங்களா அதுவும் சரி. இந்த மூணுமே ஒரே பாட்டு தான்.
ம்.
இந்த யோகம் பண்ணி பண்ணி முக்திக்கு போய் மோட்சத்துக்கு போய் சமாதிக்கு போய் சொன்னாங்கல்ல, அதுவும் ஒரு இந்த வாழ்க்கையை வாழ்ந்து ஒரு சிறப்பா ஒரு பெரிய மில்லியனரா மாறுறாரு, ஒரு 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 விஞ்ஞானியா மாறுறாரு, ஒரு ஞானியா மாறுறாரு, ஒரு ஹீரோவா மாறுறாரு, பிசினஸ் மேனா மாறினாரு, ஒரு அரசியல்வாதி சிஎம்மா மாறுறாருல, அந்த மாதிரி ரோல் தான் நீங்க கொடுக்குற ரோல் எல்லாமே.
உண்மைதாங்க. ம். ம்.
உண்மைதானே?
உண்மைதான் உண்மைதாங்க. கரெக்டு தாங்க.
இதைத்தான் நீங்க வந்து இறைவன் அப்ளை பண்ணி வச்சிருக்கீங்க. ஆனா இறைவன் உண்மையில எப்படி இருக்குன்னா, நீ எப்படிலாம் நீ சிந்திக்க முடியாது, அது அப்படிதான் இருக்கும்.
ம்.
ம்.
புரியுதா?
உண்மைதாங்க, உண்மைதான், உண்மைதாங்க.
நீங்க ஏன் இறைவனா இப்படிலாம் இருக்க மாட்டான்பா அப்படின்னு சொல்லுவேன். அது நாத்தமா இருக்காது, அது சரியா பேசாம இருக்காது, அது இறங்குனாலே சூப்பரா இருக்கும், இப்படிலாம் சூப்பரா இல்லாம இருக்காது, இப்படிலாம் தான் நீங்க நினைச்சுக்கிறீங்க.
ம்.
ஆனா உண்மையிலே இறைத்தன்மைன்றது நீ எப்படிலாம் இருக்காதுன்னு நினைக்கிறோ அது அப்படி இருக்கிறது ஒண்ணுதான் இறைத்தன்மையா இருக்கும்.
ம். ம்.
தயவு செய்து புரிஞ்சுங்க. ஏன்னா இங்க எது அதீதமா இருக்குது கொஞ்சம் யோசனை பண்ணி பாரு.
இங்க அதிகமா இருக்கிறது பாத்தீங்கன்னா ஒரு இந்த மாதிரி சொல்ற விஷயங்கள் தான்.
எது அதீதமா இருக்கு?
இந்த மாதிரி எது சாதாரணமா இருக்கு.
ஆமா, சரியில்லை, கஷ்டப்படுறவன், கெட்ட செயலு, துன்பம் இருக்குது, ரொம்ப அழுக்கான பகுதி, இதெல்லாம் தான் இங்க அதிகம்.
ம்.
புரியுதா?
ம்.
அப்ப அதீதமா இருக்கிற பொருள் அதுவா இருக்குமா, ஒரு சிலதே இருக்கிறது அதுவா இருக்குமா?
உண்மைதாங்க, உண்மை. கரெக்டுங்க. நீங்க இப்போ 5-10 நிமிஷத்துக்கு முன்னாடி நீங்க சொன்னும்போது கூட எனக்கு அதாங்க தோணுச்சு. இந்த வீடியோ ஏன் போகும்னா இப்ப பாத்தீங்கன்னா மோஸ்ட்லி அவங்களுக்கான வீடியோ தானே இது. இப்போ இது வந்து யாருமே பர்ஃபெக்டா இருக்கவனுக்கோ ஒரு இதா இருக்கவனுக்கு இந்த வீடியோ தேவையில்லை. ஆனா இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இது ரொம்ப அது போய் ஒரு வரப்பிரசாதம் மாதிரி போய் சேரும்.
சொல்றேன். இப்ப நீங்க நினைச்சது எங்க தான் பிரச்சனை. இப்ப நான் சொன்ன பாத்தியா, நீங்க யோசனை பண்ணி பாரு, 100% போட்டு 25% நீங்க சொல்ற எல்லாமே வரும், மீதி 75% நான் சொல்றதா வரும்.
ம்.
அப்ப எது யாருக்கு இருக்குது, எது அதிகமா இருக்குது, அப்ப அது அதுவா இருக்கிறது கரெக்டா இருக்குமா, நீங்க சொல்ற மாதிரி இதுவா இருக்கிறது கரெக்டா இருக்குமா?
கண்டிப்பா. ம்.
புரியுதா சொல்றது?
புரியுதுங்க, புரியுதுங்க.
நீங்க இதுக்கு முன்னாடி ஞானிகள்லாம் ஒருத்தர் கொடுத்த ஒரு கமெண்ட் இருக்குது, ஒரு ஞானி ஆனார்னா அவர் ரொம்ப அசுத்தமான இடத்துல இருப்பாரு. பாத்துருக்கிறியா?
ஆமா,
பாக்குறியா? அவர் எதை கொடுத்தாலும் சாப்பிடுவாரு.
ஆமாங்க.
உண்மைதானே?
சாப்பிடுவாரு. ஆமா, ஆமா.
எந்த சூழலையும் எந்த சூழலையும் சர்வே பண்ணுவாரு.
எங்க வேணாலும் டபக்குன்னு படுத்துக்குவாரு. எங்க வேணாலும்
எப்படி அதை அவர் பண்ணாரு, எப்படி அதை சாப்பிட்டாரு?
எல்லாமே ஒண்ணுன்னு அவரு பார்த்தாதான் அது பண்ண முடியும்.
அப்ப எல்லாமே ஒண்ணுன்னா 75% இருக்கிறது அதிகமா இருக்குது, நீ சொல்ற 25% கம்மியா இருக்குது.
ம்.
அப்ப அது 75%க்குள்ளதான் நீ சொல்ற இந்த எல்லாமே சரியில்லாதது, ஏடாகூடமா இருக்குது, நாத்தமா இருக்குது, எல்லாமே இருக்குது. அப்ப அதுல அது பியூரா இருக்குது, உனக்கு புரியுதா?
ம்.
நீ சொன்னதுக்குள்ளெல்லாம் வந்து இது வந்து கேமுக்குள்ள இருந்து ஜெயிக்கிறது தோக்கிறது இதுதான் நீ அதில் கம்பேர் ஆகிருது. இது இறைத்தன்மைக்கு எட்டத்துக்கெல்லாம் போல, அது ஒரு பரிமாணத்துக்கு போச்சு.
ம்.
இந்த ஞானியா மாறினவங்க, நீங்க அரசியல்வாதியா மாறினவர், அவர் இந்த இடத்துல அவர் ஹீரோ மாதிரி காட்டினாரு. ஒரு படத்துல ஹீரோவான பெரிய செல்வந்தன் ஆனா ஒரு பிசினஸ் மேன் இங்க இருக்கிறதெல்லாம் சூப்பர், அவர் பெஸ்ட்னு சொன்னீங்க. இதே கணக்கு தான் ஒரு ஞானிக்கும் இந்த சொன்ன கணக்கு அவருக்கும் ஒரு பரிமாணத்துக்கு தான் கொண்டு போச்சு.
ம்.
அது அந்த பரிமாணம் எங்க கொண்டு போச்சு? அவரை இந்த மாதிரி ஒரு அசுத்தமான இடத்துலயோ எவ்வளவு ஒரு கடினமான சூழலையோ எந்த ஒரு உணவு கொடுத்தாலும் சாப்பிடக்கூடிய பக்குவத்தை அவர்கிட்ட கொடுத்துச்சு. அது எங்க எங்க வந்துச்சு பாருங்க.
ம்.
இந்த ஞானியா மாறவங்க இந்த எல்லாத்துலயும் பெஸ்ட். அவர் ஞானியா மாதிரி கட்டுறது என்ன பண்றாரு, இங்க எதெல்லாம் சரியில்லைன்னு சொல்றேன் அதெல்லாம் சூப்பர்னு சொல்லிட்டு அங்க இருக்காரு அவரு. புரிஞ்சுதா?
ஆமாங்கய்யா.
ஒரு அசுத்தமான இடத்துலயோ, ஒரு சரியில்லாத நபர்கிட்ட பேசுறதோ, ஒரு சரியில்லாத இடத்துல உட்காரதோ எல்லாமே அவங்க பண்ணுவாங்க.
ம்.
புரியுதா? எது உங்களுக்கு அந்த இடத்துல இருக்குது, எது மூலமா இருக்குதுனால ஏன் இங்க இருந்து அவன் வந்தான் அவன் ஞானியா மாதிரி?
ஆமாங்க.
அவன் அப்பதான் இந்த பெஸ்ட் உண்மையானோட கலக்குறான். இந்த 70% அவன் கலக்குறான். அப்பதான் முழுமையான அறிவை பெறான். புரியுதா?
புரியுதுங்க, புரியுது, புரியுதுங்க. கரெக்ட் தாங்க.
இதுதான் நீங்க சொல்ற இறைத்தன்மைன்றது இப்படிதான் இருக்கும். எல்லாத்துக்கும் மானதமா இருக்கும், எல்லாமும் அதான் இருக்கும். நீ எது இதுல குறைவா இருக்குதோ அதுதான் இந்த கேமை விளையாண்டு இருக்குது.
ம்.
அந்த ஒண்ணுத்துக்கோசம் இது மொத்தமும் சேர்ந்து ஆடி இருக்குது.
ம்.
இதெல்லாம் அதுதான் பெஸ்ட், அதான் சூப்பர். இதை மறக்குறீங்க. இதை சரி உங்ககிட்ட இருந்து புறப்படு, இந்த சரியில்லை நீயே சொல்ற, ஆனா அது நீயே தாங்கிற. உங்ககிட்ட ஒழுக்கம் இல்லை, நேர்மை இல்லை, உண்மை இல்லை, சரியில்லை. ஆனா நீ என்ன சொல்ற? இல்ல நான் இதை சரியே இல்லை, இதுதான் சூப்பர்ன்ற. இங்க நீ சூப்பர்னு சொல்றதா விளையாடுறதுக்கு போற, இதை சரின்னு சொல்றது உனக்கு தெரியல. ஆனா எல்லாம் உங்ககிட்ட தான் புறப்படுது, எல்லாம் உங்ககிட்ட தான் இருக்குது. இதுதான் அதிகமாக இருக்குது. ஆனா அதெல்லாம் சரியில்லைன்னு ஓரம் தள்ளுறீங்க. சரி இதுதான் சரின்னு சொல்லிட்டு கொஞ்சோண்டு ஒரு பொருள் எடுத்து அந்த ஒரு பொருளை நோக்கி உன் பயணம் போயின்னு இருக்குது. அதனால உன்னை நீ மறக்கிற, உன் தன்மை தகுதி உங்க யாருக்கும் தெரியல.
ம்.
இப்படிதான் நீங்க இந்த இறைத்தன்மைன்றதை மறந்து போறீங்க. மறந்து போய் இந்த பெஸ்ட் நோக்கி, இந்த சூப்பர் நோக்கி, இந்த வாசனை நோக்கி நீங்க எல்லாம் நவருவீங்க. இப்படிதான் நீங்க அந்த உங்களை தன்னைத்தானே இழந்து போய் தன் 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 தன்மையை தெரிஞ்சுக்காம போயிட்டு.
ம்.
புரியுதா?
புரியுதுங்க, புரியுது. நான் இது பண்ண நீங்க சொன்னோனையும் நான் வந்து ஒரு வாட்டி இடையில ஒரு வாட்டிங்க ஒரு இப்போ ஒரு ஊறுகாய் பாட்டில் பார்த்தேங்க நான். அந்த ஊறுகாய் பாட்டில் வந்து அதுக்கு தெரியாது, அது சிம்பிளா அதை நினைச்சுக்கும், அது வந்து சும்மா ஊறுகாய் பாட்டிலா தானே இருக்கேன்னு. ஆனா அது ஒரு ஃபார்மெட்ல அழகா ஒரு ஷேப்ல இருக்கும், அதுக்குள்ள அவ்வளவு ஊறுகாய் இருக்கும். அதெல்லாம் அந்த ஊறுகாய் பாட்டிலுக்கே அது தெரியாது.
ஆமா, அப்படிதான்.
அந்த ஆமா.
இப்ப இதெல்லாம் நான் ஏன் சொல்றேன்னா, இது ஒரே விஷயம்.
ம்.
நீங்க நீ பெஸ்ட், நீங்க நீ எதெல்லாம் கீழே நினைக்கிற அதெல்லாம் பெஸ்ட், இங்க எல்லாமே சூப்பர், இங்க எல்லாமே சரி, இங்க எல்லாமே இறைவா தான் இருக்குது, இங்க எல்லாரும் அன்பா தான் இருக்கிறாங்க.
ம். ம்.
நீ சிந்திச்சுட்டேன்னா வேலை முடிஞ்சிச்சு.
ம்.
நீ சிந்திக்கிறதெல்லாம் ஆப்போசிட் கமெண்ட், நெகட்டிவ் கமெண்ட்ல சிந்திக்கிற. நீ சொல்ற ஒரே ஒரு இதுக்கு தான் போகுது.
ஆமாங்க.
அந்த ஆவே ஆகாதுக்குது பாரு, ஒரு 3 செயல், அந்த செயலுக்குள்ள தான் என்ன பண்ணிக்குது. ஏன்னா அது உனக்கு பிடிச்சிருக்குது, அது உனக்கு சூப்பரா தெரியுது. இதை 4 பேர் சூப்பரா சொல்றான், சூப்பர்னு சொல்றவனும் நீ அங்க நின்று பார்க்கும் போது உங்களுக்கு சூப்பரா தெரியுது. இந்த ஒரு விஷயத்தை நோக்கி நீ பயணப்படுற. இது எப்படின்னா அதான் சொல்றேன்னே, அந்த ஒரு ஒளியை பார்த்த விட்டில் பூச்சி மாதிரி போயின்னு. ஒரு சந்தோஷமான ஒரு இடத்த காட்டுறான்.
ம்.
ஒண்ணுல ஒரு பார்க்கை காட்டி அந்த பார்க்ல சூப்பரா தான் அந்த பார்க்குள்ள நான் போகணும். அந்த பார்க்குள்ள போனா நீ மாட்டிப்பேன். ஆனா அந்த பார்க்கோட டிசைனை காட்டுறான், அழகை காட்டுறான், சூப்பரா காட்டுறான், அங்க நடக்கிற நிகழ்வை காட்டுறான், அவங்க நடக்கிற சந்தோஷத்தை காட்டுறான். அதை பார்த்து நீ இழுக்கப்படுற. இழுக்கப்பட்டு உண்மையான இடத்துல வந்து நீ அங்க போயிட்டு அதுதான் சூப்பர்னு சொல்லணும்னு எண்ணம் போயினே இருக்குது. ஆனா நீ இருக்கிறது இங்கதான். ஆனா உன் எண்ணம் மொத்தம் நான் சூப்பர் இருக்குது.
ம்.
இப்படிதான் நீங்க தன்னை இழந்து போய் நீ யாருன்னு புரிஞ்சுக்க உன் இறைத்தன்மைன்றது உணர்றதுக்கு தடையாயின்னு இதுதான் நடந்தது.
ஆமாங்க.
இதுதான் விளையாட்டோட ஒரு செட்டிங்க. ஆனா நீ இருக்கிறது சரிதான், இங்க நடக்கிறது சரிதான், இங்க எல்லாமே சூப்பராங்குது, இங்க எதுவுமே கீழே இல்லை, எல்லாமே சரியா இருக்குதுன்ற ஒரு எண்ணம் உனக்குள்ள உருவாயிடுச்சுன்னா இந்த விஷயமே இல்லாத போயிடும்.
இருக்க இடமே பார்க்கு தான்.
ஆமா, நீ இருக்கிற இடமே அனைத்துமா இருக்குது நீங்க 100% உணரலாம்.
ஆமா ஆமா.
அதுதான் இறைவனா இருக்கிறது உணரலாம். இங்க எல்லாமே சரியாக இருக்கிறாங்க உணரலாம். இல்ல எந்த ஒரு கண்டக்டுமே வராது. ஆனா நீங்க இதை மாற்றி சிந்திச்சதுனால உங்களுக்குள்ள குழப்பமா இருக்குது.
ம்.
உன்னை நீ பெஸ்ட்னு நீ சொல்ல மாட்டேன், உன்னை நீ சரின்னே சொல்ல மாட்டேன். நான் இருக்கிறதுல தான் நான் இப்படி இருக்கிறேன், அதனால தான் காரணம்னால என்னெல்லாம் மேல தப்பு இல்லைன்னு நீ நினைக்க மாட்டேன். ஆனா எல்லாமே உன் மேலேயே போட்டு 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 உன்னை சரியில்லைன்னு நீயே சொல்ற.